तेजोमयं विश्वमनन्तमाद्यं यन्मे
அமெரிக்காவில் அவதூத தத்த பீடம் மற்றும் எல்ஜிஎஸ் கீதை அறக்கட்டளை இணைந்து ஆன்மீகத்தை பரப்பி வரும் நிலையில் பத்தாயிரம் பக்தர்களுடன் முழுமையான பகவத்கீதை பாராயணம் நிகழ்ச்சி நடைபெற்றது.
नृलोके द्रष्टुं त्वदन्येन कुरु प्रवीर।
கடந்த அறுபத்தி ஐந்து ஆண்டுகளாக பரம பூஜ்ய ஸ்ரீ கணபதி சச்சிதானந்த சுவாமிஜி உலகம் முழுவதும் ஆன்மீகத்தை அயராது பரப்பி வருகிறார். அனைவருக்கும் அந்த சக்தியையும் பக்தியையும் இந்தியாவில் மட்டுமல்ல, உலகெங்கிலும் உள்ள பல்வேறு நாடுகளிலும் பல தெய்வ கோவில்களை கட்டி நமது பண்டைய மரபுகளை பாதுகாத்து லட்சக்கணக்கான மக்களுக்கு மந்திரங்களை வழங்கி அவர்களின் வாழ்க்கையில் ஆன்மீக முன்னேற்றத்தை வழங்கியுள்ளார் ஸ்ரீ சுவாமிஜி.
नभश्च पृथिवीं चैव तुमुलो व्यनुनादयन्। द्वितीयोऽध्यायः। हत्वार्थकामांस्तु गुरूनिहैव अर्जुनः सङ्ख्ये रथोपस्थ उपाविशत्। विसृज्य सशरं चापं शोकसं
ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவால் மனித குலத்திற்கு வழங்கப்பட்ட பகவத்கீதையை ஸ்ரீ சுவாமிஜி உலகம் முழுவதும் உள்ள எண்ணற்ற பக்தர்களுக்கு பரப்பி அவர்களின் வாழ்க்கை பாதையை சீராக்குகிறார். இவ்வாறு பூஜ்ய சுவாமிஜி காட்டிய வழியில் பலர் பகவத்கீதையை மனப்பாடம் செய்து தங்கள் வாழ்க்கையில் மாற்றத்தை காண்கிறார்கள். நமது சனாதன தர்மத்தின் மூலம் இணக்கமான சமூகத்தை உருவாக்கவும் ஆன்மீகத்தை வலுப்படுத்தவும் அயராது பாடுபடும் மகாஞானி அவதூத பூஜ்ய ஸ்ரீ கணபதி சச்சிதானந்த மகா சுவாமிஜி. இது தவிர கடந்த பத்து ஆண்டுகளாக ஸ்ரீ சுவாமிஜி அமெரிக்காவில் பகவத்கீதையை பரவலாக விளம்பரப்படுத்தி வருகிறார்.
तस्माद्यस्य महाबाहो निगृहीतानि सर्वशः इन्द्रियाणीन्द्रियार्थेभ्यः तस्य प्रज्ञा प्रतिष्ठिता।
கடந்த ஆண்டு போலவே இந்த ஆண்டும் அமெரிக்காவின் டெக்சாஸில் உள்ள டல்லாஸ் பிரிஸ்கோவில் உள்ள ஆலன் ஸ்டேடியத்தில் பத்தாயிரம் பக்தர்களுடன் ஒரு முழுமையான பகவத்கீதை பாராயண நிகழ்ச்சி சிறப்பாக ஏற்பாடு செய்யப்பட்டது. உலகின் பல நாடுகளை சேர்ந்த பக்தர்கள் இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்று பகவத்கீதையை ஓதினர்.
पार्थाय प्रतिबोधिता भगवता नारायणेन स्वयं व्यासेन ग्रथितां पुराणमुनिना मध्ये महाभारतम् अद्वैतामृतवर्षिणी भगवती अष्टादशाध्यायिनी अम्ब त्वामनुसन्दधामि भगवद्गीते भवद्वेषिणी।
அமெரிக்காவில் மிக பிரம்மாண்டமான முறையில் நடந்த நிகழ்ச்சியை தேசிய ஊடகங்கள் சிறப்பாக மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்த்தது. இந்த நிகழ்ச்சி ட்விட்டரில் சுமார் நாற்பது கோடிக்கும் அதிகமாக ட்ரெண்டானது. லட்சக்கணக்கான மக்கள் ட்வீட் செய்து தங்கள் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். பிரபலமான யூடியூப் சேனல்கள் மற்றும் ராஷ்டிரிய சுயம் சேவ சங்க அதிகாரப்பூர்வ சேனலும் பாஞ்சஜன்யத்தை ஒளிபரப்பியது மூலம் மக்கள் பக்தி வெள்ளத்தில் பக்தி பரவசம் அடைந்தனர்.
ग्रथितां पुराणमुनिना मध्ये महाभारतम् अद्वैतामृतवर्षिणी भगवती अष्टादशाध्यायिनी अम्ब त्वामनुसन्दधामि।